தாயனார் எனும் நாமம் தரித்துள்ளார், சேய காலம் தொடர்ந்து தெளிவிலார் மாயனார் மண் கிளர்ந்து அறியாத அத்தூய நான் மலர் பாதம் தொடர்ந்துள்ளார். இந்த பாட்டில் என்ன சொல்றாரு? இவருக்கு பெயர் தாயனார், தாய் போன்றவர் என்பதனால பெயர் தாயனார்னு பேர். இறைவனுக்கு அன்பு செலுத்துவதில் தாய் போன்றவர், எனவே தாயனார் என்ற பெயரை இங்கே சுட்டுகிறார். தாயனார் எனும் நாமம் தரித்துள்ளார், அந்த பெயரை தாங்கி வைத்திருக்கிறார். தாயனார் என்ற பெயரை தாங்கி வைத்திருக்கிறார். தாயனார் எனும் நாமம் தரித்துள்ளார். சேய காலம், ரொம்ப காலம், நீண்ட காலம் சொல்வது. சேய காலம் தொடர்ந்தும் தெளியிலா. யாரு? இந்த திருமால் பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டு திருவடி காண்பதற்காக போனார். போனார் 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 போனார், பார்க்கவே இல்லைனார். ஆக சேய காலம் தொடர்ந்தும் தெளிவிலா மாயனார். மாயன் மயக்கம் உடையவர் அப்படின்னு ஒரு பொருள். மாயன்ற பேர் அவருக்கு உண்டுனால மாயனார்னார். ஆக மண் கிளர்ந்து அறியாத, மண்ணை கிளந்து பன்றி வடிவம் எடுத்துக்கொண்டு காண்பதற்காக சென்ற நிலையில் காண முடியாது திகைத்து போனவர். எனவே அந்த வகையில் மாயனார் மண் கிளந்து அறியாத அத்தூய நான் மலர் பாதம் தொடர்ந்துள்ளார். அதாவது என்ன சொல்ல வரார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் தாய் போன்ற அன்பை உடையவர். இந்த பெருமானின் திருவடியில் பற்றுடையவராக, திருவடியின் கண் அன்புடையவராக அந்த அன்பின் தொடர்கிறார். அங்கே ஒருத்தரோ திருவடியை காண முடியாது தேடி அலமந்து மயங்கி நிற்கிறார். எனவே அவர் மயங்கி நிற்கிறார். இவர் தெளிந்த சிந்தையோடு இறைவன் திருவடியின் கண் அன்புடையவராக நிற்கிறார். எனவே அவருடைய பெயர் தாயனார் என்ற பெயர் என்பதை இந்த பாட்டில் அறிவுறுத்துகிறார்.